ஏற்கனவே வந்து நம்ம நாட்டில் சில ராம்லாலா மந்திர் அதை நம்ம வந்து கோர்ட்ல வாதம் பண்ணி ஜெயிச்சோம். அதுல நான் என்னோட கருத்து வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அதை வந்து நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய நல்ல கோயில் கட்டுறோம். அதே மாதிரி கிருஷ்ண பகவானுக்காக மதுரால வந்து கட்ட வேண்டும். இந்த இடத்துல வந்து இந்து மக்கள் ஒத்துக்கிறாலோ வந்து நம்புறாலோ கிருஷ்ண பகவான் அங்க வந்து பிறந்தாருன்னு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஒரு குட்டியில் ஒருத்தர் இருந்தாங்க, பின்னாடி அவங்க நிற்கணும். முதல்ல இங்கே இருந்தாங்க
அதனால அங்கேயும் திருப்பி பண்ணோம். அதை வந்து ஆரங்கசேப் வந்து உடைச்ச காரணம் அன்னைக்கு அந்த கோயில் இப்போ இல்லை, அங்க அந்த கோயில பண்ணோம். அதே மாதிரி சிவ பகவான் ஜோதிர்லிங் எங்க வச்சாரோ காசி விஸ்வநாத்ல, அதை வந்து அவுரங்கசீப் அதிகம் உடைக்க காரணம் இன்னைக்கு அங்க ஒரு மசூதி இருக்கு, அந்த இடத்துலயும் நம்ம இப்போ செய்ய வேண்டும். இது நான் என்னோட கருத்து. சங்கராச்சாரியா அவர்கள் நான் வந்து சொன்னேன். நாட்டுல எல்லாருக்கும் ஒரு மொழி பேசுறதுக்கு முயற்சி பண்ணோம். அது யார் மேலேயும் ஒப்பந்தம் பண்ண மறுக்கிறாரு. அது ஆனா அதை வந்து மெதுவா மெதுவா வந்து எப்படி இருந்ததோ முதல்ல வெளிநாட்டுல இருந்து வந்து இந்த நாட்டுல நம்மளோட நாட்டோட இதை கலாச்சாரத்தை கெடுத்தது எல்லாம் இப்பெல்லாம் மறந்து போய் நம்மளுக்கு பண்ண வேணும். இது அதுக்காக சன்ஸ்கிருத் இப்போ வந்து அமெரிக்கால ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லயும் அதோட உபயோகம் மாறுது. அதே அதை வந்து இன்னைக்கு நீங்க வெளிநாட்டுல போய் பார்க்கலாம், இல்லாட்டா கூகுள்ல போய் Sanskrit and Saint James school போட்டீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சிடும். வந்து சன்ஸ்கிருத் வந்து வெளிநாட்டுல எப்படி தெரிய அளவுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம நாட்டிலையும் பல நம்ம நாட்டுல தமிழ்லையும் ஒரு 40%
ரெண்டு மைக்.
tamil இருக்கு, அதுல வந்து சன்ஸ்கிருத்தோட வேர்ட்ஸ் இருக்கு. கருணாநிதி நான் ஒரு வாட்டி சொன்னேன், உங்க பேரே கருணாநிதி வந்து சன்ஸ்கிருத் தானே, அது என்னோட அப்பா கொடுத்ததுன்னு சொன்னாரு. பின்ன நீங்க வந்து உதயன் சூரியன் உங்களோட சின்னத்தை சொல்றீங்களே, அதுவும் சன்ஸ்கிருத் தானே. ஸோ அதுக்கு பதில் கொடுக்க முடியல. நான் என்ன சொல்றேன்னா, நம்மளுக்கு பிரிக்கிறதுக்கு வித்தியாசத்தை காட்டுறதுக்கு இடத்துல ஒரு ஒற்றுமை செய்யணும். அந்த எண்ணத்தோடு தான் நான் இன்னைக்கு வந்தேன். உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணும்னா நான் கேட்கிறேன்.
சார், அமித்ஷா வந்துட்டு அம்பேத்கர் குறித்து கருத்து சொன்னாங்க. காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்திலையும் ஒரே பிரச்சனையா அது எழுப்பிட்டு இருக்காங்க.
போராட்டம் நடந்தது.
அமித்ஷா எத்தனை கேரளமா பேசினாலும் அம்பேத்கரை யாரும் குறைக்க முடியாது. ஜவஹர்லால் நேருவும் பண்ணார். ஜவஹர்லால் நேரு அம்பேத்கரோட தேர்தல்ல தானே போய் எல்லா போலீஸ் எல்லாத்தையும் உபயோகம் பண்ணி அவர் டெபாசிட் போக வேண்டும் பண்ணி அவர் அதுல தேர்தலில் தோத்தார். டாக்டர் அம்பேத்கர் இவர் தோக்க அடிச்சார். இவர் ரெண்டாவது டைம்லயும் தோக்க அடிச்சார். அதனால காங்கிரஸ் பார்ட்டி இன்னைக்கு நம்மளோட ஹோம் மினிஸ்டர் மேல இது மாதிரி விமர்சனம் பண்றாலே, நான் கேட்கிறேன், நீங்க என்ன பண்ணு? எது அமித்ஷா பண்ணதோ அது நாங்க வந்து ஒத்துக்கிறது இல்லை, அது தவறுன்னு நாங்க சொல்றோம். ஆனால் காங்கிரஸ் சொல்ல வேண்டுமே, எப்படி ஜவஹர்லால் நேரு வந்து டாக்டர் அம்பேத்கருக்கு எந்த பதவி கொடுக்க வேண்டுமோ கொடுக்க தயாரா இல்லையே. அவர் அமைச்சராக இருந்தார். அந்த அமைச்சர் பதவியிலிருந்து அவர் வெளியில் நட்டார்கள். அவர் பேரை கெடுக்கிறதுக்காக பிரச்சாரம் பண்ணார் ஜவஹர்லால் நேரு. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியணும். இன்னைக்கு நின்று அம்பேத்கர் அம்பேத்கர் சொன்னா போறாது. அம்பேத்கர் வந்து அமெரிக்கால போய் PhD வாங்கினார். லண்டன்ல போய் லா பேச்சுலர் லா அவருக்கு லீகல் என்னை அந்த பெருமை அந்த அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. இங்க வந்து நம்மளோட சட்டத்தை எப்படி இருக்கணும் எல்லாத்தையும் அவர் வந்து 3 வருஷத்துக்காக வாதம் பண்ணி debate பண்ணி எல்லாம் பண்ணி நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் இருக்கு, அது டாக்டர் அம்பேத்கர் தானே பண்ணார். இதெல்லாம் எல்லாத்தையும் சொல்ல வேண்டும். அதனால நான் வந்து காங்கிரஸ் சொல்லட்டும், இல்லாட்ட அமித்ஷா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அந்த டாக்டர் அம்பேத்கரோட பேரை யாருமே கெடுக்க முடியாது நான் சொல்றேன்.
சார், தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? 2026ல திமுக பலமா இருக்கு, அவங்க 200 தொகுதி வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காங்க. திமுக வர சட்டமன்ற கூட்டணியோட 200 தொகுதியில வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? மீண்டும் திமுக வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அவ சொல்றான்னு அவ பிரச்சாரம் பத்தி நான் எதுக்கா கவலை பண்ணணும்? அது தெரிஞ்ச ஒரு நாளைக்கு எப்போ தேர்தல் நடத்தணும். இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்ல விரும்புறேன். சுவாமி ஜெயேந்திர சரஸ்வதி அவர்கள், அவர் காரணம் தான் வந்து இன்னைக்கு அயோத்தியால ராமர் கோயில் இருக்கு. அவரோட
இது யார் லோகா?
பண்ண கருத்து, சொன்ன கருத்து, அவரோட பிரச்சாரம் எல்லாம்.
அதை எதுனா வெளியே அது கையில பிடிச்சிட்டு பிடிக்கவே தேவையில்லை, பிடிக்கவே தேவையில்லை.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஒரு சிலை, ஸ்டாச்சு ராமர் கோயிலுக்கு இடத்துல, ராமர் கோயில்ல அக்கம் பக்கம் எங்கேயாவது அதை வைக்க வேண்டும். அதுக்கு நான் ஆசைப்படுறேன். நம்மளோட இருக்கிற எம்பிஸ், எம்எல்ஏ எல்லாரும் இதை வந்து ஆதரவு கொடுத்து சுவாமி ஜெயேந்திர சரஸ்வதிக்கு நம்ம மரணம்னு சொல்வாலே அது ஞாபகம் வச்சு அவருக்கு நமஸ்காரம் சொல்ல வேண்டும்.
விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன சொல்றீங்க? விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு,
நடிகர் விஜய்.
விஜய் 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 யாரு?
நடிகர் விஜய்.
சார், இந்த பாப்கார்னுக்கு மூணு விதமா.
போன் எடுத்து சொல்லுங்க, இன்னைக்கு நான் இங்கே வர முடியும். அப்போ இவர் வந்து லஞ்ச் கொடுக்க போறாரு நம்ம வீட்டில்.
எனி டைம் எப்போ வேணாலும் வரலாம், கேட்க வேண்டிய வேலை இல்லை.
ஆ ஆ நான் இங்கே வந்து ஸோ நான் இங்கே வரேன்.
எனி டைம் எந்த நாள்னாலும்.
சரிங்க. 26.
अच्छा, कितने बजे को पधारोगे?
हाँ, आपके लिए लंच के लिए आऊँगा, तो 12 के पहले आ जाऊँगा।
वेरी गुड, धन्यवाद धन्यवाद சார். மினிஸ்டர் இருக்கும்போது எங்கள் வீட்டில் இருந்து சாப்பிடுவோம், நாங்கள் மறந்துடக்கூடாது.
हाँ हाँ, ஸோ நான் 12 மணிக்கு முன்னால் வந்துடுவேன்.
Thank you thank you thank you sir, धन्यवाद धन्यवाद। अच्छा हेल्थ अच्छा ना?
26 26.
हेल्थ अच्छा ना?
आपको धमका रहे हैं। I am today 86.
ये हमारा बड़ा लड़का है, इसकी वाइफ हाई कोर्ट का, इसकी वाइफ हाई कोर्ट का वकील है।
हाँ,
डेली अप एंड डाउन करते ट्रेन में।
कौन सा है?
அது ஓல்டு காலேஜ் பென்ஷன் கொடுக்கறதுக்காக ஒரு ட்ரஸ்ட் இருக்கு அது இப்போ பராசரம் இருக்க.
हाँ हाँ हाँ, ओ अच्छा,
அப்போ அவர் இங்கே வந்தார். யார் பால்கி நம்ம இருக்கும்போது யார் ஒரு பேபி ஜூலை மேலே ஒரு துண்டு கட்டிட்டு வந்தார்.
हाँ हाँ।
அது அப்புறம் பெரியவா வந்து அவர் ட்ரஸ்டி வேத பாட நிதி, வேத பாட நிதி அப்படின்னு சொல்லி அதுக்கு ட்ரஸ்டி இருக்காங்க. இப்போ ரொம்ப சந்தோஷம். அதுக்கு அந்த ஆராதனைகள்லாம் அங்கே வந்து அவர் சொல்ல போகிறாங்க. பாராயணத்தோட ஆராதனை.
சுவாமிஜி ஃபைனல் ப்ரைவேட் பிளேனில் வந்து பண்ணிட்டு துஷ்டங்கள்லாம் ஆல்.
அதான். ஆ ஆ அதான். ஆமாம், பார்க்குறோம். எல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அடுத்து அதான் பார்த்துக்கலாம். அதான். ரைட்டு. நீங்கள் வாங்கிக்கலாம்.
வாங்க, என்ன? விடு, பசங்களை விடுன்றேன்.
ஓகே, காஷ்மீர். அந்த புஸ்தகம் ஒன்று கொடுத்துருவோம். காஷ்மீர் புஸ்தகம். நம்ம காஷ்மீரை பற்றி ஒரு புஸ்தகம் போட்டிருக்கோம்.
ஆ ஆ
அதுக்காக அதுவும் கொடுக்குறோம். நீ பார்த்துக்கலாம் வந்து.
உத்தராவோட பசங்க
யாரு?
அமெரிக்கா உத்தரா.
ஆமாம், அதெல்லாம் கொடுத்து இவரோட சுவாமியோட வந்து எல்லாம் வந்தாச்சு.
Chartered accountant.
அந்த காதில் இருந்திருக்கு தாட்டகம் சங்கராச்சாரியா பிரதிஷ்டை பண்ணது. அது வந்து பரமாச்சாரியா 15 வயசுல அது ரினிவேட் பண்ணார்.
Oh, uh-huh.
1909, 1909.
9.
तब 15 हाँ, ताटंक प्रतिष्ठान ताटंक प्रतिष्ठान.
I know that. <laughs>
இப்படி வா, அப்படியா?